உலக நாடுகளே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்க விஷயம்னா ஈரான் இஸ்ரேல் போர் தான். எதனால் அந்த போர் நடக்குதுன்னா, இஸ்ரேலுக்கு ஒரு உளவு தகவல் கிடைக்குது, இது மாதிரி ஈரான் அணுகுண்டை தயாரிக்கிறாங்க அப்படின்னு. ஆகா அவங்க தயாரித்தாங்கன்னா நம்ம நாடு இருக்காது அப்படின்ட்டு இஸ்ரேலு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. இவங்க அட்டாக் அட்டாக் பண்ணோன்னா அவங்களும் மாற்றி அட்டாக் பண்ணுறாங்க. இதில் ரெண்டு பக்கமும் உயிரிழப்புகள், காயங்கள்னு எல்லாமே ஏற்படுது. இந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது எல்லா கண்ட்ரிட்டையும் கிடையாது. அதனால அதை தயாரிக்கணும் அப்படின்னா ஈரானும் வந்து முனைப்போடு இருக்குது. ஏன் இதனால் எல்லா கண்ட்ரினாலையும் தயாரிக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா, N P T அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுபடி எந்த இல்லாத கண்ட்ரியும் வந்து தயாரிக்க முடியாது. அது ஒப்பந்தம் என்ன, அதை தாண்டி ஈரான் வந்து தயாரிக்கிறது எப்போலேருந்து தயாரிக்க ட்ரை பண்ணுறாங்க, அமெரிக்க உளவுத்துறை வந்து என்ன சொல்லுது, ஈரான் வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்னு பல விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதை தாண்டி நடந்த விஷயங்களை தான் சொல்ல போகிறோம். ஒரு ஹிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்டு இதை பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல இந்த சம்பவத்தை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஹிரோஷிமா நாகசாகி போகணும். ஹிரோஷிமா நாகசாகியில் ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை போட்டு ஏகப்பட்ட மக்கள் இறந்தாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னு சொன்னாலும் மிகையாகாது. இப்படி வருஷங்கள் போகும்போது தான் இப்படி அணுகுண்டு வந்து எல்லோரும் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தயாரிக்கும் போது ஒரு மிகப்பெரிய விஷயம், ஆஹா என்னடா எல்லோரும் தயாரிக்கிறாங்க, இப்படி தயாரித்தாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கே மாற்றி மாற்றி அணுகுண்டை போட்டு மக்களெல்லாம் கொன்னுடுவாங்க, இதனால மனித இனமே இருக்காது அப்படின்ட்டு தான் சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு வல்லரசு நாடுகள்லாம் யோசித்து சரி ஓகே N P T அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுவோன்னு முடிவு பண்ணுறாங்க. அதாவது அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தங்க. இதை போடுவோன்னு முடிவு பண்ணிவிட்டு வல்லரசு நாடுகள்லேருந்து சேர்ந்து இதை வந்து ஒப்பந்தமாக போடுறாங்க. அடுத்த ஒவ்வொரு நாடுகளாக வந்து சேர்றாங்க. அணு ஆயுதம் வச்சுருக்கவங்க வச்சில்லாதவங்க அப்படின்னு இப்படி அந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் போடுறாங்க. அப்படியே வருஷ கணக்காக வந்து மக்கள் அதாவது நாடுகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி வருஷம் ஓட ஓட வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் வந்து சேர்ந்துடுறாங்க. இந்தியா, தெற்கு சூடான், பாகிஸ்தான், இஸ்ரேல் இந்த நாலு கண்ட்ரியை தவிர மற்ற எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. இவங்க தான் வந்து இதில் வந்து சேரலை. இதில் என்னென்னா, நம்ம வடகொரியா இருக்காப்புல, வடகொரியா வந்து இதில் வந்து சேர்ந்துடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேயே. ஆனால் போக போக இது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி மூணில் அந்த ஒப்பந்தத்துலேருந்து வெளில வந்துடுறாங்க. இப்போ இருக்கிறது அந்த India, Sudan, Israel, Pakistan, North Korea இவங்க மட்டும்தான் இந்த ஒப்பந்தத்துக்கு வெளில இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்துக்குள்ளே இருந்தால் என்ன பிரச்சனைனா, அணுகுண்டெல்லாம் தயாரிக்க முடியாது. இந்த ஒப்பந்தத்தோட மெயின் கரு என்னென்னா, இது மாதிரி அணு ஆயுதம் வச்சுருக்க எந்த நாடும் அணு ஆயுதத்தை வேறு யார்ட்டையும் விற்கக்கூடாது. அது மாதிரி அந்த தொழில்நுட்பத்தை கூட வந்து வெளில சொல்லக்கூடாது. இதை தாண்டி இல்லாத நாடு இருப்பாங்களா அணு ஆயுதம், அவங்க வந்து இது மாதிரி யார்ட்டையும் வாங்கக்கூடாது, இது மாதிரி தயாரிக்கலாம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தத்தோட ஒரு மெயின் ஒரு கரு. இந்த ஒப்பந்தத்தை போட்டு தான் எல்லோரும் வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க, நான் சொன்ன அந்த அஞ்சு நாடை தவிர்த்து. இப்படி ஐஏஇஏ அப்படின்னு சொல்லப்படுற அமைப்பு இருக்குது, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. இவங்களோட வேலையை என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பா இந்த கையெழுத்து போட்ட நாடெலாம் இருக்காங்கல்ல, அங்கே எங்கேயாவது அணுகுண்டை தயாரிக்கிறாங்களா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா அவங்க செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த ஐஏஇஏவோட வேலையே. இப்படி எல்லா நாடுகள்லையும் செக் பண்ணுறாங்க. இந்த ஈரான் இருக்குது இல்லைங்க, இந்த ஈரானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இந்த ஒப்பந்தம் போட்டப்போ அவங்களும் வந்து கையெழுத்து போட்டுறாங்க.
அதனால அவங்க அந்த ஒப்பந்தத்துக்கு கீழே தான் வந்து வராங்க. அங்கே அணுகுண்டை தயாரித்தா அந்த ஐஏஇஏ வந்து கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து போய்கிட்டு இருக்குதாங்க. இப்படி போகும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது மாதிரி ஈரானுக்கும் ஈராக்குக்கும் பயங்கரமான போர். எட்டு வருஷம் அந்த போர் வந்து நீடிக்குதுங்க. அப்போ தான் வந்து ஈரான் முடிவு பண்ணுறாங்க, எப்படியாவது அணு ஆயுதம் வந்து தயாரிக்கணும் அப்படின்னு. இதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா பல இடங்கள்ல வந்து ரகசியமாக அந்த வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து அது வெளிலையெல்லாம் தெரியலை. இந்த ஐஏஇஏ அமைப்பும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வருஷ கணக்காக போகுது. இருபது வருஷம் வந்து பல வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் தான் வந்து இது மாதிரி வந்து தெரிய வருது, நடான்ஸு இன்னும் சில நியூக்ளியர் சைட்லாம் இவங்க யுரேனியத்தை வந்து செறிவூட்டிக்கிட்டு இருக்காங்க அணுகுண்டை தயாரிக்கிறதுக்காக அப்படின்னு தெரிய வருது. இப்படி தெரிய வந்தோன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான எதிர்வினைகள் கிளம்புது. எப்படிங்க இவ்வளோ பெரிய அந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டுறீங்க, நீங்கள் எப்படி இதை தயாரிக்கலாம் அப்படிங்கிற கேள்வி ஈரானை மேலே ஈரான் மேலே வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து சொல்லிடுறாங்க, எப்பா நாங்கள் வந்து தயாரிக்கலப்பா விட்டுறோம் அப்படின்னு அந்த பிளானை அப்படியே வந்து மூடி வச்சிடறாங்க. இப்படி ஈரான் வந்து வெளில சொல்லுது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அண்டர் கிரவுண்டில் இங்கே பல வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நிறையா அந்த செறிவூட்டுறதுக்கான பணிகள் வந்து போய்கிட்டு இருக்குது. பல வேலைகளை வந்து பார்க்குறாங்க. இப்படி வருஷ கணக்காக ஓடுதா. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யாருமே எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய விஷயம் உளவுத்துறை உளவுத்துறை மூலம் அமெரிக்காவுக்கு வந்து கிடைக்கிது. அது என்ன கிடைக்குதுன்னா, இது மாதிரி ஈரான் கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்டில் ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் சைட்டை கட்டியிருக்காங்க அப்படின்னு. இந்த நியூக்ளியர் சைட் பேர் வந்து போர்டோங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு மீட்டர் ஆழத்தில் மலைகளுக்கு நடுவில் வந்து இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இது உண்மையாக வந்து கட்டியிருந்துருக்காங்க. இது உளவுத்துறைக்கு முதல்ல தெரிய வருதா? இப்படி தெரிய வந்தோடனே ஈரான் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஐஏஇ அமைப்பை கூப்பிட்டு, எப்பா இங்கே பாருங்கள், நான் இங்கே ஒரு நியூக்ளியர் சைட்டை கட்டியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி இது பயங்கரமான எதிர்வினைகள் வந்து கிளம்புது. எப்படிங்க முன்னாடியே இது மாதிரி விட்டாங்க, இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு நியூக்ளியர் சைட்டை வந்து கட்டுறீங்க, அது யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் கட்டுறீங்க, இது நியாயம் இல்லாத விஷயம் அப்படின்ட்டு பயங்கர எதிர்வினைகள் கிளம்பிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா பல பொருளாதார தடைகளும் விழுந்துக்கிட்டு இருக்குது. இப்படி நாட்களும் வருஷங்களும் ஓடிக்கிட்டே இருக்குது. இவங்களால் வந்து அந்த எண்ணெய் அங்கே உற்பத்தி ஆகிற அந்த எண்ணெயை வந்து ஏற்றுமதி பண்ண முடியலை. இதனால் பொருளாதாரம் பயங்கர பின்னடைவாக இருக்குது. இப்படி போகும்போது ஈரான் என்ன முடிவு பண்ணுதுன்னா, சரி ஓகே, நம்ம இந்த பொருளாதார தடையை வந்து நீக்கினா தான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு இது மாதிரி வல்லரசு நாடுகள்கிட்ட பேசுகிறாங்க. வல்லரசு நாடுகள்கிட்ட பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க வல்லரசு நாடுகளோட. அப்படி என்ன ஒப்பந்தம்னா, எப்பா இந்த பொருளாதார தடையை வல்லரசு நாடு வந்து நீக்கிடும், இதுக்கு அதுக்கு பதிலாக இங்கே இந்த ஈரான் அந்த நியூக்ளியர் சைட்லாம் இருக்குல்ல, அதில் வந்து ஐஏஏ வந்து எல்லாம் நல்லா பயங்கரமாக வந்து கண்காணிக்கும் இப்படி சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஒப்பந்தத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போடுறாங்க. இப்படி ஒப்பந்தத்தை போட்டதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று அந்த ஒப்பந்தத்தில் இருக்குது. இந்த போர்டோங்கிறத வந்து புதுசாக கட்டினாங்கல்ல, அந்த போர்டோவில் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு யூரேனியத்தையும் வந்து செறிவூட்டக்கூடாது அப்படிங்கிறதும் அந்த ஒப்பந்தத்தில் வந்து இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈரான் வந்து கையெழுத்து போடுது. அதுக்கப்புறம் ஈரான் வந்து சும்மா இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் சும்மா போட்டு வைக்கிறாங்க, பெண்டிங்லேயே போட்டு வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அதான் அஞ்சு வருஷம் ஆகிட்டே அப்படின்ட்டு அவங்க அந்த போர்டோங்கிற அண்டர் கிரவுண்ட் சைட்டில் யுரேனியத்தை இருபது பர்சன்டேஜ் வந்து செறிவூட்டுறாங்க. இது வந்து நடக்குது. இந்த தகவல் எல்லாமே வந்து அந்த ஐஏஏக்கு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய விஷயம் தெரிய வருது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான், ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் ஐஏஇஏ வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. இது மாதிரி ஈரான் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. யுரேனியத்தை அறுபது பர்சன்டேஜ் வந்து செறிவூட்டியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட அணு ஆயுதத்துக்கு நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் அந்த தூய்மையான யுரேனியத்தை வந்து செறிவூட்டினா அது வந்து அணு ஆயுதமாக வந்து மாறிடும். இவ்வளோ பெரிய விஷயத்த கிட்டத்தட்ட ஈரான் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அந்த அணு ஆயுதத்துக்கு. அப்படி ரெடி பண்ணிட்டாங்கன்னா பத்து அணு ஆயுதம் ஈரான் கையில் வந்துடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்த ஐஏஇஏ வந்து வெளியிடுறாங்க. இந்த என்பிடிங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அது இருபது வருஷத்தில் இல்லாததை ஒரு மிகப்பெரிய பிரேக் பண்ணியிருக்காங்க ஈரான் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கவலையை தெரிவிச்சிருக்காங்க இந்த ஐஏஇஏ அமைப்பு. இந்த விஷயத்தை ஐஏஇஏ நாலு நாளைக்கு முன்னாடி வெளியிடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல. இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடாளுமன்றம் கூடும்போது அங்கே ஒருத்தர் சொல்கிறாப்புல, இது மாதிரி அணுகுண்டு வச்சில்லாத ஈரான் வந்து யுரேனியத்தை இந்த அளவுக்கு செறிவூட்டியிருக்காங்க, இது ரொம்பவே விசித்திரமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்திருப்பாப்புல. இதை வந்து ட்ரம்ப் அவங்கெல்லாம் கேட்குறாங்களா? அதுக்கப்புறம் அடுத்த மாதமே ட்ரம்ப் சொல்கிறாப்புல, ஈரானை கூப்பிட்றாங்க, எப்பா வாங்க வந்து அணு ஆயுத அமைதி ஒப்பந்தத்தை போட்டுக்குவோம் அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் ஈரான் வந்து வரவே இல்லை. இப்படி பேச்சுவார்த்தை மட்டும் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பல கட்ட பேச்சுவார்த்தையில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. ஈரான் வந்து கையெழுத்து போடவெல்லாம் இல்லை. நேற்றைக்கு கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை இருந்துச்சு. ஆனால் ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்பா எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ எப்படி இந்த பேச்சுவார்த்தைக்கு வர முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தகவல் கிடைக்குது. அதுதான் யுரேனியம் மெட்டல் கோர் அப்படின்னு சொல்லப்படுற அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான முக்கியமான விஷயம். அதை வந்து ஈரான் தயாரிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. இதை தயாரிச்சிட்டாங்கனாலே இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அணுகுண்டை தயாரிச்சிருவாங்கங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. இப்படி அணுகுண்டை தயாரிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு சிக்கல் அப்படிங்கிறதுனால தான் இவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அதுவும் நம்பகமான உளவு அமைப்பு சொன்னதுனால இவங்க தைரியமாக களத்தில் குதிக்கிறாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஆதாரத்தையும் இஸ்ரேல் வந்து வெளியிடவே இல்லை. அமெரிக்காவில் உள்ள ஒரு முக்கியமான ஆள் சொல்கிறாப்புல, எப்பா அவங்க ரொம்ப நாளாகவே எல்லாம் செறிவூட்டிக்கிட்டே எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க அந்த அணுகுண்டை தயாரிக்கிறதுக்கான முக்கியமான விஷயத்தில் வந்து இன்னும் அவங்க இறங்கலை அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து அமெரிக்க உளவுத்துறையும் வந்து சொல்லுது, எப்பா அவங்க இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் போட்ட அந்த இது வந்து இன்னும் பிரேக் பண்ணலை, அவங்க அணுகுண்டை தயாரிச்சா தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உளவுத்துறை வந்து அமெரிக்க உளவுத்துறையும் சொல்லுது இன்னும் அவங்க வந்து அதை பிரேக் பண்ணலை அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. அதனால டஜன் கணக்கான இடங்களை சூஸ் பண்ணி அதில் கிட்டத்தட்ட நியூக்ளியர் சைட்டு தான் எல்லாம் சூஸ் பண்ணுறாங்க. நடான்ஸு இன்னும் சில இடங்கள் முக்கியமான இடங்கள்லாம் சூஸ் பண்ணி பயங்கரமாக அடிக்கிறாங்க. அப்படி அடித்ததில் இந்த நடான்ஸ் நியூக்ளியர் சைட்லாம் பயங்கரமான டேமேஜ் ஆகுது, உள்கட்டமைப்பெல்லாம் பயங்கர சேதமாகுது. இப்படி பல விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனிமா அந்த மறுகட்டமைப்பு பண்ணி அந்த அணு ஆயுதம்லாம் ரெடி பண்ணுறோன்னா ஈரானுக்கு கிட்ட கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆகும். இந்த அட்டாக் பண்ணுறாங்களா, அதை தாண்டி இராணுவ தளபதிகள் வீடெல்லாம் பயங்கரமாக சூஸ் பண்ணி வந்து அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அட்டாக்கை இஸ்ரேல் பண்ணோன்னா ஈரானுக்கு வந்து பயங்கர கோவம், என்னடா அது இப்படி வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, என்னங்க நாங்கள் ஆக்கப்பூர்வமாக நாங்கள் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அணுகுண்டு தயாரிக்கிறத சொல்லலை, அணுகுண்டு அவங்க தயாரிக்கலை அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்கிறாங்க. ஆக்கப்பூர்வமாக எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் பொறுப்பே இல்லாமல் இன்னொரு நாட்டு இறையாண்மைக்குள்ளே வந்து பூந்து நீங்கள் அடிக்கிறீங்களே அப்படின்ட்டு இஸ்ரேலை வந்து குறை சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஐஏஇஏ அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னல, இந்த ஐஏஇஏ வந்து ஐஏஇஏயோட கண்காணிப்பில் தான் நாங்கள் நடான்ஸ் நியூக்ளியர் சைட்டே வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதுலேயும் வந்து அடிச்சிருக்கீங்க. இன்கேஸ் கதிர்வீச்சு பேரழிவு ஏற்பட்டிருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வியை வைக்கிறாங்க. ஐஏஇஏ வந்து இதை கண்டிப்பாக கண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஈரான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்லுது. பட் இருந்தாலும் இஸ்ரேல் அடித்ததுனால ஈரான் சும்மா இருக்குமா? அவங்களும் பல இடங்களை சூஸ் பண்ணி அடிக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் பயங்கரமான டேமேஜ், உயிரிழப்புகள் அப்படின்னு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்கிறாப்லன்னு கேட்டிங்கன்னா, எப்பா அவங்க ரொம்ப நெருங்கிட்டாங்க அந்த அணுகுண்டை தயாரிக்கிறதுக்காக, அதனால தான் நாங்கள் அடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இன்கேஸ் அவங்க அணுகுண்டை தயாரித்தாங்கன்னா இஸ்ரேல் இருக்கிற இருக்கிற இடமே வந்து தெரியாமல் போயிடும், நாங்கள் அழிஞ்சிருவோம், அதனால தான் நாங்கள் வந்து ஈரான் அடித்தோம் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதுவே இஸ்ரேல்கிட்ட அணுகுண்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட அணுகுண்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட தொண்ணூறு அணுகுண்டு நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை இஸ்ரேல் இன்னைக்கு வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணதும் கிடையாது. அது மாதிரி அவங்க அதை மறுத்ததும் கிடையாது. எங்கள்கிட்ட இல்லை இருக்குது அப்படின்னு எதுவுமே வந்து சொன்னது கிடையாது. ஆனால் இந்த அமெரிக்காவோட முக்கியமான ஆள்னு சொன்னல, அவர் சொல்கிறாரு, என்னங்க உளவுத்துறையிலேருந்து உங்கள்கிட்ட தகவல் கிடச்சிது அப்படின்னா எங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நாங்களே வந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருந்துருக்கலாமே அப்படிலாம் வந்து சொல்லியிருந்திருப்பார். இப்படி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இன்னொன்று வந்து அவர் சொல்லுவார், நீங்கள் எத்தனை வாட்டி ஈரானை வந்து அடித்தாலும் ஈரான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து அந்த அறிவு வந்து இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் கட்டமைக்க முடியுமோ அதை எல்லாத்தையும் கட்டமைச்சு மறுபடியும் அவங்க தயாரிக்க தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. பட் இப்போ உண்மையிலேயே வந்து அவங்க அணுகுண்டை தயாரிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் இல்லை. பார்ப்போம் அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படிலாம் பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அதுக்காக தான் மிகப்பெரிய போரே நடந்துக்கிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு அணு ஆயுதத்துக்காக தான் இப்போ ஈரானும் இஸ்ரேலும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அணு ஆயுதத்தினால தான் ஹிரோஷிமா நாகசாகியில் அத்தனை பேர் இறந்தாங்க. இந்த அணு ஆயுதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கொண்டுனுங்க. நாளைக்கு ஒரு வழியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.